இந்தியாவோட விண்வெளி கனவு மறுபடியும் ஒரு புதிய உயரத்துக்கு போக போகுது. குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா இந்தியா விமானப்படையோட சூப்பர் ஸ்டார். ஆக்ஸியம் மிஷன் 4ல சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு, அதாவது ISS கிளம்புறாரு. 1984ல Rakesh Sharma விண்ணுக்கு போனதுக்கு அப்புறம் 41 வருஷம் கழிச்சு இன்னொருத்தர் இந்தியா விண்வெளிக்கு பறக்கறாரு. இந்த ஸ்டோரி செம்ம த்ரில்லிங்கா இருக்க போகுது. சோ சீட் பெல்ட் போட்டுக்கோங்க, விண்வெளிக்கு கிளம்பலாம். சுபான்ஷு சுக்லா உத்தரப்பிரதேசம் லக்னோவை சேர்ந்தவர். 1985ல பிறந்தவர். வயசு 40. தேசிய பாதுகாப்பு அகாடமியில, அதாவது NDA computer science படிச்சு 2006ல இந்திய விமானப்படையில, அதாவது IAF போர் விமானியா ஜாயின் பண்ணாரு. Su-30 MKI, MiG-21, Jaguar, Hawk இப்படி ஒரு 2000 மணி நேரத்துக்கு மேல விமானம் ஓட்டியிருக்காரு. 2019ல இஸ்ரோவோட ககன்யா திட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ரஷ்யாவுல யூரி காகாரின் விண்வெளி பயிற்சி மையத்துல ட்ரைனிங் எடுத்தாரு. பெங்களூர்ல இஸ்ரோவோட விண்வெளி வீரர் பயிற்சி மையத்திலையும் ட்ரைனிங் பண்ணி IIScல விண்வெளி பொறியியலுக்கு MTech படிச்சாரு. இப்போ ஆக்சியம் மிஷன் 4ல பைலட்டா கிளம்ப போறாரு. இது இந்திய விண்வெளி வரலாற்றுல ஒரு மெகா மைல்கல். இந்த மிஷன் ஒரு பன்னாட்டு கூட்டு முயற்சி. நாசா, ஸ்பேஸ்எக்ஸ், இஸ்ரோ, ஐரோப்பிய விண்வெளி முகமை எல்லாம் சேர்ந்து இத பண்றாங்க. சுபான்ஷி சுக்லாவோட முன்னாள் நாசா விண்வெளி வீரர் பெக்கி விட்சன், போலந்து நாட்டை சேர்ந்த ஸ்லாவோஸ், ஹங்கேரியை சேர்ந்த டிப்போர் கப்புன்னு ஒரு டீம் இருக்கு. ஜூன் 11, 2025ல புளோரிடாவோட கெனடி விண்வெளி மையத்துல இருந்து ஸ்பேஸ்எக்ஸ் ஃபால்கான் 9 ராக்கெட்ல டிராகன் விண்கலத்துல இவங்க ISSக்கு கிளம்புறாங்க. 14 நாள் பயணம், 31 நாடுகளோட 60 அறிவியல் பரிசோதனைகள். இதுல இந்தியாவோட 7 முதல் 9 பரிசோதனைகள் இருக்கு. இது இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலக விண்வெளி ஆராய்ச்சிக்கு பெரிய விஷயம். இந்த மிஷன் இந்தியாவோட ககன்யான் திட்டத்துக்கு ஒரு செம்ம ட்ரைனிங் மாதிரி. 2026ல இஸ்ரோ தனியா மனுஷனை விண்ணுக்கு அனுப்ப போகுது. அதுக்கு இந்த மிஷன் ஒரு சூப்பர் பிராக்டிஸ். சுபான்ஷி ISS விண்வெளியில இருக்கிற அனுபவம், அவசர கால சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ற விதம், மைக்ரோகிராவிட்டில வாழறது எப்படி, இதெல்லாம் கத்துக்குவாரு. இஸ்ரோ இந்த மிஷனுக்கு 550 கோடி செலவு பண்ணியிருக்கு. இது இந்தியாவோட விண்வெளி தொழில்நுட்பத்தை உலக அரங்குல காட்டுற ஒரு பெரிய சான்ஸ். மேலும் இந்திய மாணவர்களை இன்ஸ்பயர் பண்ணவும் இளைஞர்களை விண்வெளி ஆராய்ச்சிக்கு இழுக்கவும் இது ஒரு மெகா ஸ்டெப். சுபான்ஷி இந்திய கலாச்சாரத்தை உலகுக்கு காட்டுற மாதிரி சில பொருட்களை எடுத்துட்டு போறாரு. எந்த மாநிலத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற பொருள்னு விவரம் சொல்லல. ஆனா இந்தியாவோட பன்முகத்தன்மை காட்டுற மாதிரி இருக்குமாம். முதல் இந்திய விண்வெளி வீரர் ராகேஷ் சர்மாவுக்கு ஆச்சரியம் கொடுக்கற மாதிரி அவரோட ஒரு பொருளையும் எடுத்துக்கிட்டு போறாரு. அறிவியல் பரிசோதனைகளுக்கு 6 விதமான பயிர் விதைகள், மூங் மொச்சை, வெந்தய மாதிரி மருத்துவ குணமுள்ள பொருட்களை எடுத்துட்டு போய் விண்வெளியில முளைவிட வைக்க போறாங்க. இது விண்வெளியில உணவு உற்பத்தி பத்தி பெரிய ரிசர்ச். இதோட யோகாசனங்களை ISSல செஞ்சு இந்திய கலாச்சாரத்தை உலகுக்கு காட்ட போறாரு. இந்திய மாணவர்களோட லைவ் இன்டராக்ஷனும் பண்றதுக்கு திட்டம் இருக்காம். சுபான்ஷு சுக்லாவோட இந்த பயணம் 1.4 பில்லியன் இந்தியர்களோட கனவு. நான் தனியா போறேன்னு இல்ல, இது இந்தியாவோட பயணம்னு சொல்லியிருக்காரு. இந்த மிஷன் இந்தியாவோட அறிவியல், கலாச்சாரம், தொழில்நுட்பத்தை உலகத்துக்கு எடுத்து காட்டுது. இந்திய இளைஞர்களை விண்வெளி ஆராய்ச்சிக்கு இன்ஸ்பயர் பண்ற ஒரு மாஸ் மொமெண்ட் இது. இன்னும் நிறைய மர்மங்கள் விண்வெளியில காத்திருக்கு. சுபான்ஷி அதை எப்படி கண்டுபிடிக்க போறாரு? நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த த்ரில் அப்டேட்க்கு ரெடி ஆயிருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. See you soon.